அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவாரு சகோதரிகள்ட்ட பேசும்போது, நீங்க எல்லாரும் என்ன போலவே இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்றாரு. என்ன உங்களை போலவே இருக்கணும்னா என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு மனைவியோடு இல்லாம கணவனோடு இல்லாம திருமணம் பண்ணாம இருக்கிறதே நல்லதுன்னு. ஏன் அப்படின்னு கேட்டா, திருமணம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ற எந்த ஸ்திரீயும் தன் சரீரத்துல ரொம்ப வேதனைப்படுவாள். அதனால நீங்க இப்படியே இருந்துருங்க அப்படின்றாரு. கல்யாணம் பண்றது சந்தோஷமான நிகழ்ச்சி தான். எல்லா வாலிப பிள்ளைங்களையும் கேளுங்க, ஒவ்வொரு கல்யாணத்துக்கு போகும்போது இவங்க தான் கல்யாணம் பண்ண விட அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. என்ன ஏக்கத்தோட வர்றாங்கன்னு கேட்டா, நமக்கு எப்போ இந்த மாதிரி ஒரு நாள் வரும் அப்படின்னு பையன்களும் பிள்ளைங்களும் ஏக்கத்தோட தான் இருக்கிறாங்க. ஒரு வயசு வந்த உடனே அவங்களுக்கு படிப்பை விட முக்கியமான லட்சியம் என்னவா தான் இருக்கு? திருமணம் தான். பார்க்குற பெண்ணெல்லாம் பார்க்கும்போது இது கர்த்தர் உண்டாக்கின மனைவியா, எந்த பையனை பார்த்தாலும் இந்த பையன் கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தின பையனா தெரியலையே அப்படின்ற ஜெபம் ஆரம்பிச்சிருது. தேவ சித்தமா. அதனால தான் எந்த யூத் மீட்டிங் போனாலும் தவறாமல் கேட்கப்படுகிற ஒரே கேள்வி என்னது? தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி? பொதுவா நான் இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த தேவ சித்தம்ன்ற வார்த்தையே வாலிபர்கள்ட்ட இருந்து வருது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு சித்தத்தோட போராடிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க எல்லாருக்கும் அந்த திருமணம் பண்றன்ற வாஞ்சை இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும்ப்பா. கல்யாணம் பண்ணாம இருந்துடாதீங்க, கண்டிப்பா வாஞ்சை இருக்கணும். கல்யாணம் பண்ணாம சன்னியாசியா இருக்கிறதுக்கு அவங்க வழக்கில் நல்ல நல்ல ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, நல்ல விசுவாசியா கல்யாணம் பண்ணுங்க, ஆண்டவருக்காக நல்ல குடும்பம் கட்டி எழுப்புங்க. அதுக்கு தான் இவ்வளவு ஆலோசனை கொடுக்குறோம். கண்டிப்பா நீங்க திருமணம் பண்ணாலும் சோர்ந்தெல்லாம் போயிடாதீங்க. ஏஸ்ட்ரா வயசு வரும்போது திருமணம் ஆகணும். ஆனா மறந்துடாதீங்க, திருமண வாழ்க்கைன்னு வரும்போது உங்க வாழ்க்கையில ஒரு விஸ்தரிப்பு தான். ஆனா அதுல சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. Marriage is not end, it's an end to all problems. எல்லா பிரச்சனைகளின் தீர்வு திருமணம் அல்ல. ஒரு சில பிரச்சனைகளுக்கு திருமணம் தீர்வு கொடுக்கிறது. ஆனால் அநேக புது பிரச்சனைகளை அது ஆரம்பிக்கிறது. அதான் திருமணம். திருமணம் பண்ண எல்லாரையும் போய் கேட்டு பாருங்க, நான் சொல்கிற சாட்சி உண்மை என்று சொல்வார்கள் இல்லையா? எல்லாருமே இதற்கு சாட்சி பகிரும். திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இருக்க பிரச்சனையை விட திருமணமான பின்பு அநேக பாரங்கள் இருக்க தான் செய்யுது. அதுக்காக திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. சரி, திருமணம் பண்ண பிறகு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஆவலா இருக்கும், ஆஞ்சை வாஞ்சையா இருக்கும். வந்த உடனே ஒரே சந்தோஷமா இருக்கு. பட்ட வேதனையெல்லாம் ஒரு தாய் வந்து பிள்ளையை பார்த்த உடனே மறந்துடுறா. ஆனா மறந்துடாதீங்க, பிள்ளை வந்தா பிள்ளையோட சேர்ந்து என்ன வருது? ஃபீஸு, துணிமணி, சாப்பாடு, எக்ஸ்ட்ரா டிக்கெட் போடுறது, இது எல்லாமே சேர்ந்து வருது. இப்போ பிள்ளைகள் இருந்தால் அதுக்கேற்ற பிரச்சனைகள் வரதான் செய்யுது. பேர பிள்ளைகள் வந்தா ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா அதுங்க வந்தா அதுங்க கொண்டு வர்ற பிரச்சனைகளும் இருக்கிறது. சொந்தமா வீடு வேணும் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நல்ல ஜெபம் தான். சொந்தமா வீடு வாங்கின பிறகு வாங்கினவங்களை கேளுங்க, எப்படி நிம்மதியா இருக்கீங்களா? இதை மெயின்டைன் பண்றதுக்கே தலைவலியா இருக்கு, பேசாம வாடகையில இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கு. அப்படி ஒவ்வொன்றும் வண்டி வாங்கணும் பாஸ்டர், கார் வாங்கணும், நல்லா தான் இருக்கும். ஆனா கார் வாங்கினா காரோட சேர்த்து என்ன வரும்? வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் கட்டணும். எங்கேயாவது ஸ்கிராச் பண்ணிட்டா மோதிட்டா அதுக்கு தனியா என்ன பண்ணணும்? தீனி போடணும், அதுக்கு பெட்ரோல் தனியா போடணும். பிரச்சனைகள் அதோட சேர்ந்து என்ன தான் செய்யுது? வருது. அதே போல தேவன் நமக்கு எந்த விஸ்தரிப்பை கொடுத்தாலும் அந்த விஸ்தரிப்புல ஒரு போராட்டம் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. சில பேருக்கு அப்போ வாக்குத்தத்தமே வேணாம் பாஸ்டர் அப்படின்னு ஓடிடாதீங்க. வாக்குத்தத்தம் நல்லது. அந்த நல்ல வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் பாதையில சில பிரச்சனைகளை நம்ம கண்டிப்பா எதிர்கொள்ளணும். பிரச்சனைகளை கண்டு ஓடக்கூடாது. பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை மேற்கொள்றது கர்த்தர்ட்ட கிருபை கேட்கணும். அல்லேலூயா.